அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் பணவரவு அதிகரிக்கக்கூடிய வழிமுறைகள் பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். நீங்கள் புதன் பகவானை இயக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஏன்னா ரிஷப ராசிக்கு அடுத்த வீடான மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் தான் உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பார். அப்போது புதனுடைய காரகத்தன்மையான பச்சைப்பயிறு நீங்கள் நிறைய தானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி புதன் பகவானுடைய வாகனமான குதிரை. அப்போது உங்களுக்கு குதிரை எங்கே இருக்கிறதோ அங்கு சென்று நீங்கள் குதிரைக்கு தீனி போட்டு வந்தீங்கன்னா புதன் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா வெண்டங்காயை குறிக்கக்கூடிய புதன் பகவான். அப்போ நீங்கள் வெண்டங்காய் தானம் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அடுத்தது வந்து பார்த்து போனீங்கன்னா நம்மளோட கழுத்தை குறிக்கக்கூடியது புதன் பகவான். அப்போது கழுத்து வலியினால் நோய் வந்து அவதிப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்யுங்க. தோள்பட்டையும் புதனை குறிக்கக்கூடியதான். அப்போ தோள்பட்டையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கூட நீங்கள் உதவி செய்யும் பொழுது கண்டிப்பாக புதன் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு நோட்டு, புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் தானமாக கொடுக்கும் பொழுது புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நியூஸ் பேப்பரும் புதனுடைய குறிக்கக்கூடியதான். அப்போ நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களுக்கு இலவசமாக நீங்கள் நியூஸ் பேப்பர் வாங்கி தானமாக கொடுங்க, கண்டிப்பாக புதன் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி நரம்பு நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட நீங்கள் உதவி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். திருநங்கைங்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க. அவ்வாறு செய்யும் பொழுது கூட புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மகாவிஷ்ணு, ஏன்னா புதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு தான். அப்போ மகாவிஷ்ணுவை நீங்கள் புதன்கிழமை நாள் சென்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி கன்னிமார்களும் புதனை குறிக்கக்கூடியதான். அப்போ கன்னிமார்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் பணவரவும் அதிகரிக்கும்.
ஸோ இவ்வாறெல்லாம் நீங்கள் புதன் பகவானை இயக்கும் பொழுது கண்டிப்பாக பண உறவு அதிகரிக்கும். இது பொது பலன்கள் தான். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இது பொது பலன். மற்றும் அவங்க சுய ஜாதகத்தில் 2ஆம் பாவ அதிபதியும் 11ஆம் பாவத்தை இயக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்கள் இயக்கங்க. நன்றி. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் என்றால், வாஸ்து பார்க்கணும் என்றால் கீழே உள்ள நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளவும், அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.